இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் ஆறாம் அதிகாரம். கர்த்தாவே, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன். என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது. கர்த்தாவே, எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர்? திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்மாவை விடுவியும். உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சிப்பியும். மரணத்தில் உம்மை நினைவு கூர்வதில்லை, பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். துயரத்தினால் என் கண்கள் குழிவிழுந்து போயிற்று. என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். என் பகஞ்சர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியில் வெட்கப்படுவார்கள். இன்றைய நற்செய்தி. பதில் கிடைக்காத ஜெபங்கள். நாம் அடைந்து விட்டோமா? இன்னும் இல்லை. நாம் அடைந்து விட்டோமா? இன்னும் இல்லை. எங்கள் பிள்ளைகள் சிறுவர்களாய் இருந்த பொழுது வீட்டை அடையும் பதினாறு மணி நேர பயணத்தில் நாங்கள் இப்படித்தான் கேட்டுக்கொண்டே விளையாடி கொண்டு வந்தோம். எங்களின் மூத்த பிள்ளைகள் இருவரும் இந்த விளையாட்டை துடிப்புடன் விளையாடினர். அவர்கள் அந்த கேள்விகளை பல முறை கேட்டுக்கொண்டே இருந்தனர். நாம் அடைந்து விட்டோமா என்ற இந்த கேள்வியை என்னுடைய குழந்தைகள் மிகுந்த ஆர்வத்துடன் கேட்பர். நானும் வாகனத்தை ஓட்டிக்கொண்டே இல்லை என்று அதே ஆர்வத்துடன் பதிலளிப்பேன். நாங்கள் இன்னும் வந்து சேரவில்லை, ஆனால் சீக்கிரத்தில் சேர்ந்து விடுவோம் என்பதே என்னுடைய பதில். உண்மை என்னவெனில், பெரியவர்கள் அந்த கேள்வியை சத்தமாய் சொல்லவில்லை என்றாலும் அந்த கேள்வியில் வேறு ஒரு மாற்று முறை விரும்புகின்றனர். ஆனால் நாம் அதே காரணத்திற்காக தான் கேட்கிறோம். நாம் சோர்ந்து விட்டோம். நம் கண்கள் குழிவிழுந்து போயிற்று. ஒவ்வொரு நாளும் ஏற்படுகிற வாழ்க்கை பிரச்சனைகள், வேலை ஸ்தலத்தில் ஏற்படும் முடிவில்லா சோதனைகள், உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவு ரீதியான பிரச்சனைகள் ஆகியவற்றால் நாம் பெருமூச்சு விட்டு இளைத்து போகிறோம். நாம் அடைந்து விட்டோமா? இந்த பாடுகள் எதுவரைக்கும் தேவனே என்று நாம் கதறுகிறோம். அந்த வகையான சோர்வை சங்கீதக்காரன் நன்கு அறிந்து தேவனிடம் முக்கியமான கேள்வியை கேட்கிறார். அக்கறையுள்ள பெற்றோர் போல தாவீதின் அழுகுரலை கேட்டு மிகுந்த இரக்கத்தால் ஏற்றுக்கொண்டார்.
நாம் தேவனிடம் கேட்பதற்கு வெட்கப்பட தேவையில்லை. கர்த்தருடைய சமூகத்தில் எதுவரைக்கும் தேவனே என்று தைரியமாய் கேட்கலாம். அவரோ இன்னும் இல்லை, ஆனால் சீக்கிரத்தில் நடக்கும், நான் நல்ல தேவன், என்னை நம்புங்கள் என்பார்.